நியூ கலெக்ஷன் வைக்கிறாங்க அடிக்கடி.
நல்லா இருக்கு, புதுசாக இருக்கு.
குவாலிட்டி நல்லா இருந்துச்சு.
மொத்தத்தில் எனக்கு ரேட்டு நிறைவாக இருக்கும்.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
எனக்கு தெரியாது, என்னன்னு எனக்கு தெரியல, பேச தெரியாது.
ஒரு கிலோ தக்காளி நூறுரூவா விற்கிறான். அது மாதிரி விற்றா எப்படி வாங்கி சாப்பிட்டு? அரை கிலோ அரிசி வாங்கி கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்றோம். நான் ஒரு ரொம்ப சாப்பிட முடியல. அரிசி விலை, காய்கறி விலை இந்த மாதிரி இருந்தால் எப்படி எப்படி சாப்பிட்டு எப்படி போய்கிட்டு? பொண்ணை வச்சுக்கிறோம், பொண்ணை கட்டி கொடுக்குறோம், எப்படி பொண்ணு கட்டி குடிப்பான்? ஒரு சவரம் நூறுரூவா விற்கிறான், ஆயிரம் ஒரு லட்ச ரூபா விற்கிறான். அந்த பொண்ணை எப்படி கட்டி கொடுத்த? ஆ ஓ அதுதான் ஓடி போயிட்டு எல்லாம் ஓடி போய் தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டுங்க. சவர விலை கம்மி பண்ண, அவர் அரிசி விலை ஓட்டு போட்டு என்ன பிரயோசனம்? விலைவாசியை கம்மி பண்ணணும். விலைவாசி கம்மி பண்ணாதான் சாப்பிட முடியும்.
கலைஞர் பார்க்க தான் வரோம். கலைஞர் முன்னுக்கு வருவாரு, நல்லா ஜெயிச்சு வருவாருன்னு தான் பார்க்குறோம்.
இப்ப இருக்க திமுக ஆட்சி எப்படிமா இருக்குது?
இதுதான் நல்ல ஆட்சி.
சரி,
கூலி வேலை தான் செய்யறோம். எல்லாம் கூலி வேலை, கூலி கம்மியா கொடுக்குறாங்க, விலைவாசி மட்டும் அதிகமாக விற்கிறாங்க. எப்படி அது மாதிரி இருந்தா எப்படி நாங்கள் சாப்பிட்டு எப்படி போய்கிட்டேன்? ஒரு அரை கிலோ அரிசி வாங்கி நாலு வேலைக்கு சாப்பிட்றோம். ஏன் அது கம்மியாக இருந்தால் ஒரு ரொம்ப சாப்பிடுவாங்களா? ஆ ஓட்டு போட சொல்கிறாங்களா? ஒரு ரொம்ப சாப்பிட்ற மாதிரி விலைவாசி கம்மி பண்ணல. அது மாதிரி கம்மி பண்ணா என்ன, கம்மி பண்ணாத என்ன பண்ணுறது? ஆ
கலைஞர் முன்னுக்கு வருவாரு, ஓட்டு ஜெயிச்சு வருவாருன்னு தான்.
கலைஞருக்காகவா? நீங்க என்ன காரணத்துக்காக வந்தீங்க?
வேலை சுற்றால் வேலை.
கலைஞர் வருவாரு ஓட்டுக்காக.
கலைஞருக்கு போடணுமா?
கலைஞர் போடுறோம்னு சொல்ல.
ஏன் வந்தீங்கன்னு கேக்குறேன்.
கலைஞர் பார்க்க தான் வர்றோம்னு சொல்ல.
சொல்ல தெரியலையே, காது கேட்காது எனக்கு.
வந்துச்சுன்னா எல்லா சலுகையும் கொடுப்பாரு, எல்லா சலுகையும் பார்ப்பாரு, எல்லாத்துக்கும் நல்லது திமுக ஆட்சி வந்தா.
நீங்கம்மா?
நான் நான் என்ன சொல்றது? நீங்க சொல்ல இதெல்லாம் செஞ்சு
உங்க யாரு கூப்பிட்டு வந்தா எதுக்காக வந்தீங்கம்மா?
யாருக்கு ஓட்டு போட சொல்றேன்? போட்டா யாருக்கு போடுவோம்?
விஜய்க்கு தான் ஓட்டு.
ஆமா, போடுவான்.
கலைஞருக்கு தான் ஓட்டு
விலைவாசி கம்மி பண்ண சொல்லு.
யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
போட சொல்லு. நாங்க யாருக்கு கலைஞருக்கு போடுறோம்.
தான் போடு.
ஏன் யாரு எதுக்கு வந்தீங்க?
கலைஞர் பார்க்க வந்தோம்.
ஆ?
கலைஞர் பார்க்க வந்தோம்.
அஞ்சு பேர்.
ஆ, கலைஞர் பார்க்க வந்தோம். அது காது கேட்காதுப்பா.
காது கேட்காது.
பங்கு கொண்டிருக்கின்ற தோழமை கட்சிகளினுடைய தலைவர்களே, கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, பெரியோர்களே, அன்பிற்கினிய சகோதரர்,
மாற்றி அமைக்கக்கூடிய ஆட்சியை, இந்தியாவுடைய சமூக நீதியை, சமதர்மத்தை நிலைநிறுத்தக்கூடிய ஆட்சியை கொண்டுவதற்கு நாம் அத்தனை பேரும் ஒத்துழைக்க வேண்டும் என்ற பணிவான வேண்டுகோளை வைத்து இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு இந்திய யூனியன் முஸ்லீம் லீகின் சார்பில் எங்களுடைய அனைத்து ஒத்துழைப்புகளும் உண்டு. தொடர்ந்து செய்யக்கூடிய அனைத்து காரியங்களுக்கும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீகின் சார்பில் தமிழ்நாட்டிலே மட்டுமல்ல மற்ற மாநிலங்களிலும் எங்களுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் நிறைவாக இருக்கும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், சலாம்.
இன்னும் ஐந்து தலைவர்கள் பேச வேண்டும். அது குறித்து கொஞ்சம் பொறுமையா இருங்க. ரெண்டரை மணி நேரமும் நீங்க நிற்கிறது எங்களுக்கு கால் வலிக்குது தெரியுது. இருந்தாலும் கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டுமாறு கேட்டு அடுத்ததாக மரியாதைக்குரிய மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
மகாத்மா காந்தி பெயரிலே ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சி, திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் இடம்பெற்ற அந்த ஆட்சி கிராமப்புற மக்களுக்கு.
அவர்களுடைய
இந்திய யூனியன் முஸ்லிம் கட்சியை சேர்ந்த பேராசிரியர் ஐயா கே காதர் மைதீன் அவர்கள்.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாமல்ல இறைவனின் திருநாமம் போற்றி.
திருமாவளவன் அந்த பெயரை இவ்வளவு சரியாக இந்த மேடையில் சொல்லுவார் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. இந்த திட்டத்தை எல்லாம் ஆதரிக்கிற எடப்பாடி அவர்களால் கூட சரியாக சொல்ல முடியாது. நினைத்து பார்த்தால் காந்தியார் பெயரை எடுத்துவிட்டு ராம்.
துணையோடு இங்கே அவர்கள் காலூன்ற பார்க்கிறார்கள், வேரூன்ற பார்க்கிறார்கள். பெரியார் திராவிடர் கழகத்திற்கு மட்டுமல்ல, பெரியார் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மட்டுமல்ல, பெரியார் திராவிட இயக்கங்களுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மக்களுக்குமான தலைவர், ஒரு மா மனிதர்.